வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் பின்னாடி இருக்க பார்த்தீங்களா box Xstream three point zero, இந்த பாக்ஸ் வந்து இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் நம்பரும் அப்புறம் வாட்ஸ்அப் நம்பரும் வச்சிருக்கேன், லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லாருமே என்கிட்ட கேட்குற முக்கியமான கேள்வி என்னன்னா, Xstream three point zero box தான் வேணும், அது வந்து அந்த மெட்டல் பாடி இருக்கிறதா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு கேட்குறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வாங்குறப்போ Xstream four point zero box தான் அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால குறிப்பிட்டு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Xstream three point zero தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா இந்த Xstream three point zero எல்லா இடத்துலையும் வந்து இல்லை, குறிப்பிட்ட இடத்துல இருக்க அந்த பழைய ஓல்டு ஸ்டாக் வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ காலி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்மளே கூட பண்ணிட்டு இருந்தோம், நம்ம கிட்ட வந்து இல்லை, நம்ம கிட்ட தீர்ந்துருச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து குறிப்பிட்டு எனக்கு இந்த பாக்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டதால நாங்க வந்து நிறைய நிறைய இடத்துல விசாரிச்சு இப்போ அந்த பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம கிட்ட இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லாரும் எதிர்பார்த்த Xstream two three point zero box வந்து நம்ம கையில இருக்கு. நம்ம கிட்ட இது வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. அதாவது இருபது நம்பர் தான் நம்ம கிட்ட அந்த பாக்ஸ் இருக்கு. யாருக்காவது வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே வாங்கிக்கிங்க, அப்புறம் சொல்லக்கூடாது இல்ல வேணும் எனக்கு திருப்பி கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் ஏற்கனவே முன்னாடி கேட்டு இருந்தாங்க. அதனால எவ்வளவு சீக்கிரம் வாங்குறீங்களோ உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் நல்லது. இதுல நிறைய பேர் பண்ற ஒரு இது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் Xstream three point zero தான் சொல்லிட்டு, ஆனா அவங்க அனுப்புறப்போ Xstream four point zero அந்த பாக்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க, கொடுத்து ஏமாத்துறாங்க. அதனால நீங்க வாங்குறப்ப கொஞ்சம் தெளிவா பார்த்து வாங்குங்க. ஆனா நாம இப்போ வந்து நீங்க நினைப்பீங்க இதே மாதிரி நாங்க பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஆனா நம்ம கிட்ட இப்போ வந்து Xstream three point zero box தான் இருக்கு. நான் அதை உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், அந்த பாக்ஸ் தான் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. Xstream three point zero அந்த மெட்டல் பாடி தான். நிறைய பேர் இந்த பாக்ஸ் எதுக்காக வாங்குறாங்கன்னா இந்த மெட்டல் பாடிக்காகவே, அந்த ஷேப்புக்காகவே நிறைய பேர் வந்து குறிப்பிட்டு அந்த மாடல் கூட சொல்ல மாட்டாங்க, எனக்கு அந்த மெட்டல் பாடி பாக்ஸ் இருக்குங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பாக்ஸுக்கு வந்து ஒரு தனித்துவம் இருக்கு. அது இல்லாம அந்த மெமரி கார்டு போற ஸ்லாட் அதுவும் சரி, நல்ல ஒரு தரமான குவாலிட்டி வேணும்னா இந்த Xstream three point zero வந்து வாங்கிக்கிட்டு நீங்க வீட்டுல வைஃபையோ அல்ல வேற எதுவும் இருந்தா கூட நீங்க இதை கனெக்ட் பண்ணி பாக்குறப்போ உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டி அவ்வளோ தரமா இருக்கும். இது கூட உங்களுக்கு வாய்ஸ் ரிமோட் வந்து வந்துடும். இந்த கூகுள் ரிமோட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம் வச்சு தள்ளி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பாக்குறப்ப நார்மல் ரிமோட்ல நீங்க சேஞ்ச் பண்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதே இந்த ப்ளூடூத் ரிமோட் இருந்தா உங்களால ப்ளூடூத் கனெக்ட் வேர் பண்ணி நீங்க கொஞ்சம் தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால வந்து அழகா வந்து ஈஸியா மாற்ற முடியும். இது ஒரிஜினல் ரிமோட்டு, இது வந்து பாக்ஸ் கூட வரதான், வெளில கிடைக்கிறது ரொம்ப அதிசயம்.
பவர் அடாப்டர். பவர் அடாப்டர் வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த இதுதான். இப்போ பாக்ஸை பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து குறைவான எண்ணிக்கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா சீக்கிரமா வந்து வாங்கிக்கிங்க. அப்புறம் தீர்ந்துட்ட பிறகு சொல்லக்கூடாது எங்களுக்கு எனக்கு கிடைக்கல தரல அப்படின்லாம் சொல்லாதீங்க. இது நம்ம வந்து கொரியர் மட்டும் தான் பண்றோம். இது தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நம்ம ஆன்லைன் புக்கிங் பண்ண முடியாது. இது ஏன்னா நிறைய பேர் ஆன்லைன்ல தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அவங்களுக்கு போய் அந்த இடத்துல வேற ஒரு பாக்ஸ் போடுறதால தான் நாம இந்த கொரியருங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். அதனால நீங்க கொரியர் மட்டும் தான் பண்ணுவோம். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. இது ஜிபே ஃபோன்பே மூலமா அமௌண்ட் வாங்கிட்டு தான் அனுப்ப முடியும். நான் உங்களுக்கு இது சிக்ஸ் மந்த் ஸ்கீம்ல கொடுக்குறேன். நீங்க வெளியே போய் வாங்கினீங்கன்னா உங்க ஒன் மந்த் ஸ்கீம்ல அமௌண்ட் வந்து அதிகமாக வாங்குவாங்க. ஆனா நான் உங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஸ்கீம்ல பண்ணி தரேன். ஏற்கனவே நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க கூட கமெண்ட்ல பண்ணுவாங்க, நீங்க பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆஃபர்ஸ் இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டிடிஹெச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.